ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கவுனி அரிசி லட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி Senthaazhaiயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. சரி, ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட் ரொம்ப சிம்பிள் தான். டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. அடிகனமான பாத்திரம் அப்படி இல்லைன்னா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஸோ அரிசியும் கருப்பாக இருக்கிறனால நம்மளுக்கு அது வறுபட்டுருச்சா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் பயப்படாதீங்க. 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் லைட்டாக வறுத்திங்கன்னா போதும், அது நல்லா வறுபட்டுரும். ஸோ அதோட அரோமா வந்து நம்மளுக்கு தெரியும், நல்லா அரிசி வந்து நல்லா குக் ஆகியிருக்கு, நல்லா வறுபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ அவ்வளோதான். இது வந்து நல்லா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கோம். அதே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நிலக்கடலை வந்து எப்பவும் போல் லைட்டாக அப்படியே வறுத்திங்கன்னா அதோட தோலில் உறிஞ்சி வரும். ஸோ அந்த தோலெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலை வந்து நம்ம தோலெல்லாம் எடுத்துருங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு 10 பாதாம், ஒரு 4-5 பேரிச்சம்பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடிச்சு ஆட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா கட்டி கட்டியாக போட்டாலும் ஓகே தான். ஸோ மிக்சியில் போட்டு நம்ம அடிக்க தான் போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். ஸோ இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நம்ம கீ ஆட் பண்ண மாட்டோம், தென் வந்து ஆயில் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். ஜஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையுமே கிரைண்ட் பண்ணுறோம். நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை மாதிரி உருட்டி எடுத்தோம்னா சூப்பரான ஈஸியான ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி லட்டு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே வந்து நம்மளுக்கு லட்டு வந்து கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஏன்னா வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதில் ஆயில் இருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வந்து இது ஈக்குவலாக இருக்கும். ஸோ கருப்பு கவுனி வந்து நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு இன்றைக்கி எடுத்தோம். அதில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலையும் ஆட் பண்ணியிருக்கோம். 10லேருந்து 15 லட்டு பக்கம் வந்தது. ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி வந்து ஒரு 135க்கு வாங்கின ஹாஃப் கேஜியே வந்து ரேட் அதிகம் தான். ஸோ பார்த்து பக்குவமாக யூஸ் பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணாமல். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Take care.